மற்றவர்கள் கழகாட்சியில் செய்ததை செய்வார்கள் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். திமுக நம்முடைய முதலமைச்சர் கலைஞராக இருந்தாலும் தளபதியாக இருந்தாலும் எது நல்ல திட்டம் மக்களுக்கு என்று சொன்னால் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு செயலாற்றுகிற பணிதான். சகோதரர் ராஜேந்திரன் அவர்களே, மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்கள்.
நான் கை எடுத்துக்கலாம்ண்ணா. அண்ணா
சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது அன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் தலைவர் கலைஞரை பார்த்து 8ஆம் வகுப்பு வரை படிக்கிற மாணவ மாணவிகள் இலவசமாக பஸ் பயணம் செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார்கள்.
சங்கரண்ணா.
அதற்கு பிறகு அதை ஏற்றுக்கொண்ட கலைஞர் அரசாணை வெளியிட்டார்கள். அதற்கு பிறகு அதே நம்முடைய முதலமைச்சரே 12ஆம் வகுப்பு வரை +1 +2 வரை இலவச பஸ் பாஸ் தர வேண்டும் என்று சொன்னார்கள். இதெல்லாம் நம்முடைய முதலமைச்சருடைய, இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சரிடம் மாணவர்களுக்கு இலவசமாக உடனடியாக அவர்கள் வந்து சேர வேண்டும், பள்ளிகளுக்கு சரியான நேரத்தில் வந்து சேர வேண்டும் என்று சொல்லி அந்த பகுதியிலே பேருந்து வசதிகளை எந்த நேரம் வருகிறார்களோ அந்த நேரத்திலே பேருந்து வசதிகளை செய்ய சொல்லி நான் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தபோது எங்களுக்கு உத்தரவு வந்தது. நாங்களும் பல இடங்களிலே பேருந்து வசதி செய்து தந்தோம். எங்களுக்கு அப்புறம் வந்த ஆட்சியாளர்கள் இலவச சைக்கிளை தருகிறோம் என்று சொன்னார்கள், விலையில்லா மிதிவண்டி என்று சொன்னார்கள். இது நல்ல திட்டம் என்ற காரணத்தால் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு திமுகவும் நம்முடைய தளபதி அவர்களும் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மற்றவர்கள் கழகாட்சியில் செய்ததை செய்வார்கள் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். திமுக நம்முடைய முதலமைச்சர் கலைஞராக இருந்தாலும் தளபதியாக இருந்தாலும் எது நல்ல திட்டம் மக்களுக்கு என்று சொன்னால் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு செயலாற்றுகிற பணிதான். அதுதான் இலவச மிதிவண்டி தருகிறோம். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் உரையாற்றும் போது அவர் ஆசிரியராக இருந்து சிஓவாக இருந்து திருப்பி பள்ளிக்கல்வித்துறையுடைய ஆசிரியராக இருந்ததுதான் அவருக்கு நல்ல பயிற்சி. மாவட்ட ஆட்சித்தலைவர் காட்டிலும் ஆசிரியராக மேலே வந்தவர், சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். எனவே மாணவ மாணவிகள் இவர்களையெல்லாம் ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு இது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னது போல சாலை விதிகளை பின்பற்றி எந்த விதமான பங்கமும் இல்லாமல் நீங்கள் வந்து பள்ளி வந்து திருப்பி இல்லம் செல்லுகிற அந்த பணி கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் இதை கையாள வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டு, சகோதரர் ராஜேந்திரன் அவர்களே, மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்கள்.
நான் கை எடுத்துக்கலாம்ண்ணா. அண்ணா
சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது அன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் தலைவர் கலைஞரை பார்த்து 8ஆம் வகுப்பு வரை படிக்கிற மாணவ மாணவிகள் இலவசமாக பஸ் பயணம் செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார்கள்.
சங்கரண்ணா.
அதற்கு பிறகு அதை ஏற்றுக்கொண்ட கலைஞர் அரசாணை வெளியிட்டார்கள். அதற்கு பிறகு அதே நம்முடைய முதலமைச்சரே 12ஆம் வகுப்பு வரை +1 +2 வரை இலவச பஸ் பாஸ் தர வேண்டும் என்று சொன்னார்கள். இதெல்லாம் நம்முடைய முதலமைச்சருடைய, இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சரிடம் மாணவர்களுக்கு இலவசமாக உடனடியாக அவர்கள் வந்து சேர வேண்டும், பள்ளிகளுக்கு சரியான நேரத்தில் வந்து சேர வேண்டும் என்று சொல்லி அந்த பகுதியிலே பேருந்து வசதிகளை எந்த நேரம் வருகிறார்களோ அந்த நேரத்திலே பேருந்து வசதிகளை செய்ய சொல்லி நான் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தபோது எங்களுக்கு உத்தரவு வந்தது. நாங்களும் பல இடங்களிலே பேருந்து வசதி செய்து தந்தோம். எங்களுக்கு அப்புறம் வந்த ஆட்சியாளர்கள் இலவச சைக்கிளை தருகிறோம் என்று சொன்னார்கள், விலையில்லா மிதிவண்டி என்று சொன்னார்கள். இது நல்ல திட்டம் என்ற காரணத்தால் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு திமுகவும் நம்முடைய தளபதி அவர்களும் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மற்றவர்கள் கழகாட்சியில் செய்ததை செய்வார்கள் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். திமுக நம்முடைய முதலமைச்சர் கலைஞராக இருந்தாலும் தளபதியாக இருந்தாலும் எது நல்ல திட்டம் மக்களுக்கு என்று சொன்னால் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு செயலாற்றுகிற பணிதான். அதுதான் இலவச மிதிவண்டி தருகிறோம். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் உரையாற்றும் போது அவர் ஆசிரியராக இருந்து சிஓவாக இருந்து திருப்பி பள்ளிக்கல்வித்துறையுடைய ஆசிரியராக இருந்ததுதான் அவருக்கு நல்ல பயிற்சி. மாவட்ட ஆட்சித்தலைவர் காட்டிலும் ஆசிரியராக மேலே வந்தவர். சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். எனவே மாணவ மாணவிகள் இவர்களையெல்லாம் ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு இது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னது போல சாலை விதிகளை பின்பற்றி எந்த விதமான பங்கமும் இல்லாமல் நீங்கள் வந்து பள்ளி வந்து திருப்பி இல்லம் செல்லுகிற அந்த பணி கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் இதை கையாள வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டு.